ஒரு ஜாதகர் நம்மள்ட்ட ஜாதகம் எடுத்துட்டு வராரு. அவர் வந்து என்னோட ஜாதகத்துல கஜகேசரி யோகம் இருக்குதுன்னு சொல்றாங்களே, அந்த கஜகேசரி யோகம் இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே நல்லது நடக்கும், நான் பெரிய அளவுக்கு வந்துடுவேன், எனக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க, நான் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருவேன், பணபலத்துலேயும் சரி, இல்லை தொழிலில் வந்து போட்டி பொறாமைகள் இருந்தாலும் அதெல்லாம் வெற்றி அடைஞ்சிருவேன்னு சொன்னாங்க. நான் அதை நம்பி பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஆரம்பிச்சிட்டேன், முதலீடு போட்டுட்டேன். ஆனால் எனக்கு அது வந்து பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திருச்சு. எனக்கு ஏன் அந்த கஜகேசரி யோகம்ன்றது ஏன் வேலை செய்யலை அப்படின்னு. ஐயா திருப்பியும் சொல்லிடுறேன், கஜகேசரி யோகமும் கிடையாது, ரவா கேசரி யோகமும் இங்கே கிடையாது. சரிங்களா? கஜகேசரி யோகம் இருக்குது அப்படின்னா அதுல கிரகம் அந்த குரு பகவானும் சந்திரனும் எந்த நிலையில இருக்காங்கன்னு பார்க்காம ஜாதகத்தை பார்த்ததுமே கஜகேசரி யோகம் இருக்கு, நீங்க பெரிய ஆளா வந்துடுவீங்கன்னு சொல்லி யாரோட வாழ்வும் மாறுபட்டு போறதுக்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. ஒரு உதாரணமா சொல்லணும்னா, தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு பகவான் 2ஆம் இடத்துல நீசம், குருவுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா கடகத்துல இருக்கார், பூச நட்சத்திரத்துல இருக்கார். பூச நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாரம் கொடுத்த சனி பகவானும் போய் லக்னத்துக்கு 5ல நீசம். அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 5ல இருந்து குருவை பார்க்கிறாரு. நல்லா பார்த்துக்கோங்க, லக்னத்துக்கு 5ல இருந்து குருவை பார்க்கிறார், அதாவது மேசத்துல இருந்து. இப்போ இந்த ஜாதகதாரருக்கு குருவும் சந்திரனும் 1, 4, 7, 10ல இருந்தா, கேந்திரத்துல இருந்தா கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லி அவரை ஆசையை காட்டி அவரை கொண்டு ஒரு பெரிய முதலீடை போட வச்சு அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த முதலீடை போட்டு இன்னைக்கு அதை எல்லாத்தையும் இழந்து அவர் போய் அடுத்தவங்கள்ட்ட கைகட்டி வேலை செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்திடுச்சு. இது வந்து ஜோதிடர்கள் சொல்றது, யாரோ சொல்றாங்க ரைட்டு, நம்ம எந்த ஜோதிடரும் குறை சொல்லலை. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க கஜகேசரி யோகமும் வேலை செய்யாது, ரவாகேசரி யோகமும் வேலை செய்யாது. அதாவது குருவோட பலம் என்னன்னு பார்க்கணும், சந்திரனோட பலம் என்னன்னு பார்க்கணும், சந்திரனுக்கு சாரம் கொடுத்தவர் என்ன பலத்துல இருக்காருன்னு பார்க்கணும். கடகத்துல சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால அது வந்து கஜகேசரி யோகம் அப்படிலாம் எடுத்துக்க கூடாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அங்க சூரியன் வந்து இருந்தாருன்னா அது அமாவாசையான யோகம் ஆயிருது. அது சதுர்த்தசி திதியில் சகுனி காரணமாக இருந்ததுன்னா இன்னும் கெடுபலனை கொடுத்துட்டு போயிடும். இங்க கஜகேசரி யோகம்லாம் வேலை செய்யாது. அதனால யோகம் அப்படிங்கிறத நம்பி ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கக்கூடிய நபர்களும் நமக்கு ஏதோ ஒரு யோகம் இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம பெரிய அளவுக்கு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கிரகங்களின் நிலையை அதோட ஸ்தான பலத்தை என்னன்னு பார்க்காம, அந்த காலத்தில் வரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் என்னன்னு பார்க்காம நாம ஒரு முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது மாறுபட்ட பலனை தரும். அப்படின்னாக்கா இப்ப லக்கணத்திலே பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு சந்திரனும் பாத்தீங்கன்னா குருவும் அங்கேயே இருக்காங்க. அப்போ உடனே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கஜகேசரி யோகம் வேலை செய்தா அது வேலை செஞ்சிருமா? அப்பயும் ஜென்ம குரு வந்தாக்கா பாத்தீங்கன்னாக்கா கெடுதல்னு சொல்றாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.